முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் பொற்கால ஆட்சியில் தமிழ்நாடு அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழும் நிலையில் தமிழக தொழில்துறையை மென்மேலும் வலுப்படுத்தவும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை பெருமளவு ஈர்க்கவும் முதலமைச்சரின் சீர்மிகு சிந்தனையில் உதித்த உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு 2015 சென்னையில் கோலாகலமாக தொடங்கியது. ஆயிரக்கணக்கான தொழில்துறை பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ள இம்மாநாட்டை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையேற்று தொடங்கி வைத்தார். மாநாட்டுக்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வழிநெடுகிலும் லட்சக்கணக்கான பொதுமக்களும் அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களும் திரண்டு நின்று விண்ணதிர வாழ்த்து முழக்கங்களை எழுப்பி மகிழ்ச்சி பொங்க வரவேற்பு அளித்தனர்.
மக்கள் நலன் ஒன்றையே தமது உயிர் மூச்சாக கொண்டு மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் தமிழக மக்கள் நலனே தமது நலன் என்ற உயரிய லட்சியத்துடன் மக்கள் நல்வாழ்வு மற்றும் முன்னேற்றத்திற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களால் தமிழகம் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக திகழ்ந்து வருவதுடன் முன்னேற்ற பாதையில் பீடு நடை போட்டு வருகிறது. இந்திய துணை கண்டம் கண்டிராத வகையில் தமிழகத்தில் புதிய தொழில் புரட்சியை ஏற்படுத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொழில்துறையில் 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை திரட்டி தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் 2023 என்ற இலக்கினை எய்தும் நோக்கத்துடன் உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டை சென்னையில் நடத்த உத்தரவிட்டார். அதன்படி இந்திய திருநாடே வியக்கும் வகையில் இந்திய மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்கும் உலகளாவிய முதலீட்டாளர் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் தொடங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை தொடங்கி வைப்பதற்காக போயஸ் தோட்ட இல்லத்திலிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மயிலாப்பூர் அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் மற்றும் திருவல்லிக்கேணி அருள்மிகு ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி திருக்கோயில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. போயஸ் தோட்ட இல்லம் அருகே அ.இ.அ.தி.மு.க மகளிர் அணியினர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆரத்தி எடுத்து வாழ்த்து முழக்கம் எழுப்பி வரவேற்றனர். தொழில் புரட்சி ஏற்படுத்தி தமிழகத்தை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக உருவாக்கிய அம்மாவே வருக என்று முதலமைச்சர் வரும் வழியெங்கும் அழகுற வரவேற்பு பதாகைகள் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் தமிழகத்தில் தழைத்தோங்கி நிற்கும் பல்வேறு வகையான தொழில்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை விளக்கும் படங்கள் அடங்கிய பதாகைகளும் அமைக்கப்பட்டிருந்தன. போயஸ் தோட்டம், ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி, music academy, Alwarpet, Adyar Park Sheraton hotel, Kotturpuram Varasiddhi Vinayagar கோவில், அண்ணா பல்கலைக்கழகம், சைதாப்பேட்டை, கிண்டி, பட்ரோடு, நந்தம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வழி நெடுகிலும் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் கைகளை அசைத்து விண்ணதிர வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு எழுச்சி மிகு வரவேற்பு அளித்தனர்.
கழக தொண்டர்கள் பல்வேறு இடங்களில் கொம்பு, தாரை தப்பட்டை, மேளம் உள்ளிட்ட தமிழகத்தின் பாரம்பரிய இசைக்கருவிகளை இசைத்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பிரம்மாண்டமான வகையில் வரவேற்பு அளித்தனர். ஆங்காங்கே மேடைகள் அமைத்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் நடனமாடியும் முதலமைச்சரை மகிழ்ச்சி பொங்க வரவேற்றனர்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
பட்ரோடு பகுதியில் தொண்டர்கள் கழக கொடிகளை கைகளில் ஏந்தி குதிரைகளில் அணிவகுத்து வரவேற்பளித்தனர். விழா நடைபெறும் வர்த்தக மைய முகப்பில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கும் பல வண்ண டிஜிட்டல் பேனர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. செயற்கை யானைகள் அணிவகுக்க சீருடை அணிந்த வாத்திய கலைஞர்கள் இசைக்கருவிகளை இசைக்க முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விழா நடைபெறும் அரங்கிற்கு வருகை தந்தார். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்களின் உற்சாக வரவேற்பினை தொடர்ந்து நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்திற்கு வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை நிதி மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், தொழில் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு பி தங்கமணி, தமிழக அரசு தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன், அரசு ஆலோசகர் திருமதி ஷீலா பாலகிருஷ்ணன், தொழில்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ச வி சங்கர் ஆகியோர் மலர் கொத்துகள் வழங்கி முதலமைச்சரை வரவேற்றனர். மாநாட்டு அரங்கிற்கு வந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை மத்திய அமைச்சர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன், திரு பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கரம் கூப்பி வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்தாய் வாழ்த்துடன் மாநாடு தொடங்கியது. திருமதி ரஞ்சனி, திருமதி காயத்ரி ஆகியோரின் இறை வணக்க பாடலும் திருமதி ஊர்மிளா சத்யநாராயணன் குழுவினரின் தீப நடனமும் மாநாட்டின் தொடக்கமாக அமைந்தன.
தகிட தீம் தகிட தோம் தகிட நம் தகிட தாம் தகிட தீம் தகிட தோம் தகிட நம் தகிட தத்த தரிதாம் தக தரிதை தாம் தகிட தீம் தகிட தோம் தகிட நம் தகிட த.
இதனையடுத்து தமிழகத்தின் மகத்தான தொழில் வளர்ச்சியை விளக்கும் முப்பரிமாண காட்சி தொகுப்பையும் மாநாட்டின் சின்னமான பறக்கும் குதிரை வடிவிலான பெகசஸ் காட்சி அமைப்பையும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்து ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார்.
இதனைத் தொடர்ந்து இந்திய மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் பன்னாட்டு முன்னணி நிறுவனங்களும் பங்கேற்றுள்ள உலகளாவிய முதலீட்டாளர் மாநாட்டை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையேற்று தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து உலகளாவிய முதலீட்டாளர் மாநாட்டிற்கான கண்காட்சியை தொடங்கி வைத்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா 3 முக்கிய பெருந்தொழில் திட்டங்களையும் தொடங்கி வைத்து விழா பேருரையாற்றினார். முன்னதாக தமிழக அரசு தலைமைச் செயலாளர் திரு கு ஞானதேசிகன் வரவேற்புரையாற்றினார். தொடர்ந்து முக்கிய தொழிலதிபர்கள் உரையாற்றினர். அமைச்சர் திரு பி தங்கமணி, மத்திய அமைச்சர்கள் திரு பொன் ராதாகிருஷ்ணன், திருமதி நிர்மலா சீதாராமன் ஆகியோரும் மாநாட்டில் உரையாற்றினர். மாநாட்டு தொடக்க விழாவின் நிறைவாக தொழில்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ச வி சங்கர் நன்றி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் இருந்த பல்வேறு வெளிநாடுகளின் பிரதிநிதிகள், இந்திய தொழிலதிபர்கள் உள்ளிட்ட அனைவரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீர்மிகு சிந்தனையில் உதித்து இந்தியாவின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் சென்னையில் மிகச்சிறப்பாக நடைபெற்று வரும் உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டின் தொடக்க விழாவில் மும்பை, டெல்லி உட்பட இந்தியாவின் பல்வேறு நகரங்கள் மற்றும் Britain, Australia, Japan, Canada, France, Italy, Korea, Russia, Malaysia, Singapore, Mauritius உட்பட உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் தொழிலதிபர்கள், தொழில்துறை பிரதிநிதிகள், தூதர்கள் மற்றும் தமிழக அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயரதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.